குறைந்த காலம் சாதிக்க உலகத்தில் அமல் செய்வோம் குடும்பத்துக்கு பிள்ளைகளுக்கு படிப்பை தொழிலை நாம் கற்றுக் கொடுப்போம் அல்லாஹோடு நெருங்குவோம் அல்லாஹோடு தொடர்பாகுவோம் அல்லாவுக்கு வழிபடுவோம் மௌத்து எப்ப வரும் என்று தெரியாது கைசேதமான விடயம் என்ன தெரியுமா கை சேதமான விஷயம் என்ன தெரியுமா கடைசியாக சொல்லி முடிக்கிறேன் சில ஆண்கள் சில பள்ளிக்கு வராங்க எப்ப தெரியுமா பள்ளிக்கு வராங்க ஜனாசாவாகத்தான் அவர் முதன் முதல் பள்ளிக்கு வரார் எவ்வளவு கை செய்த சகோதரர்களே உயிரோடு இருக்கும்போது பள்ளிக்கு கூப்பிட்டு வரல பள்ளிக்கு வா ஒவ்வொரு நாளும் ஐந்து தரம் வா பள்ளிக்கு இல்ல வரமாட்டேன் கஸ்டில போனாங்க உலமாக்கள் போனாங்க தாயிக்கல் போனாங்க வா பள்ளிக்கு இல்ல வரமாட்டேன் வரல மௌத்தாகினாய் வரலையா காலையும் கையையும் கட்டி வருவான் பள்ளிக்கு காலக்கைய கட்டி கொண்டு வந்து வைப்பார்கள் உலகத்துல கை சேதம் சில பெண்கள் சில பெண்கள் மறைந்திருக்க வேண்டிய பெண்கள் முதன் முதலாக தன்னை முழுமையாக மறைப்பது கபன் துணியால் தான் மறைக்கிறான் இவ்வளவு கை சேதம் சகோதரர்களே அந்நி ஆண்களுக்கு முன்னால் வரக்கூடாது முடியை காட்டக்கூடாது குழைந்து குளைந்து பேசக்கூடாது ஒரு ஆணையும் அரிசையும் சொன்னார்கள் உளமாக்கல் விளங்கவில்லை மூடுறாய்ப்புல்லா தன்னை மூடுகிறாய்ப்ப ஆக இப்படியான வாழ்க்கையை விட்டு நாம் நம்மை பாதுகாப்போம் அல்லாஹ் நமக்கு புத்தியை தந்திருக்கிறான் ரெண்டு வழியை காட்டி தந்திருக்கிறான் இது நல்ல வழி இது கெட்ட வழி தேர்ந்தெடுக்கும் உரிமையை நம்முடைய கையில் தந்திருக்கிறான் அல்லாட மேல வழிபோடைய யாருக்கும் விளங்கிக் கொள்ளுங்கள் அல்லாட மேலே யாருக்கும் பலி போலாது அல்லாஹ் சொல்லுவான் குரானில் சொல்லிவிட்டான் கெட்ட வழி நல்ல வழி ரெண்டையும் நான் காட்டி தந்து விட்டேன் இஷ்டமான வழியில போ இஷ்டமான வழியில போ மறுமையில் சந்திப்போம் அதுதான் முடிவு உலகத்தில் எப்படியும் பாரு தொலாட்டி யாரையா அடிச்சு கொள்ளுவாங்களா இங்க கொள்ள மாட்டாங்க வட்டி எடுத்ததுக்காக குடும்பம் உங்களோட பேசாம இருக்குமா பேசாம இருக்காது வருவாங்க போவாங்க அங்க வாங்க எல்லாரும் இங்க இல்ல அங்க வாங்க அங்கதான் உங்களுக்குரிய தீர்ப்பு சகோதரர்களே நானும் சந்திக்க இருக்கிறேன் நீங்களும் சந்திக்க இருக்கிறீர்கள் குறுகிய கால வாழ்க்கை